இதில் பாருங்க, எலக்ட்ரிக் காரை பாருங்க, எலக்ட்ரிக் காரம்.
இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் ரீமேக்ஸ் நோ டுவாலிட்டி சார்பாக எங்களுடைய காட்சி கூட நாங்கள் அமைத்திருக்கிறோம்.
ஹாய், வணக்கம் உறவுகளே. Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கோட்டைக்கு பின்புறத்தில் அமைந்துள்ள முற்றவெளியிலே 24, 25, 26ஆம் தினங்களிலே யாழ் வர்த்தக கண்காட்சியானது இடம்பெறுகின்றது. அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம்.
யாழில் பிரமாண்டமாக நடைபெறும் சர்வதேச வர்த்தக கண்காட்சியானது 24, 25, 26ஆம் தேதி இன்றைய ஞாயிற்றுக்கிழமை பொழுதிலே பெருந்திரளான லட்சக்கணக்கான மக்கள், தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள் அனைவரும் கூடிய ஒரு பிரதேசமாக இன்றைய வர்த்தக கண்காட்சியானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் மோட்டார் பைக்குகள் தான் கூடுதலாக நிற்கின்றது. மற்றும் மக்கள் உள்ளுக்கு சென்று அந்த வர்த்தக கண்காட்சியை பார்வையிடுவதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். பெருந்திரளான லட்சக்கணக்கான மக்கள் இன்று கூடியிருக்கிறார்கள். இன்றைய ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கூடுதலாக வந்திருக்கிறோம். அத்தோட பாருங்க, இதில் அந்த தபால் நிலையத்துக்கு முன்புற பகுதியிலே திருவள்ளுவர் சிலையானது மிக அழகாக வைக்கப்பட்டிருக்கின்றது. பாருங்க, வடிவான திருவள்ளுவர் சிலைக்கு அந்த பூக்கண்டெல்லாம் இப்படி அந்த கட் பண்ணி வடிவாக வெட்டியிருக்கணும் பாருங்க. அந்த பச்சை பசேலென்று காணப்பட்டு கொண்டிருக்கின்றது பூக்கண்டு எல்லாம். அத்துடன் நாங்கள் இங்கால போனோம்டா, வலது பக்கத்தில் போனோம்னா பெருந்திரளான மக்கள் தற்போது பாருங்க அந்த வர்த்தக கண்காட்சியை பார்வையிடுவதற்காக உள்ளுக்கு வந்திருக்கிறோம். தற்போது இந்த டிக்கெட் வாங்குகின்ற இடத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நுழைவுச் சீட்டை பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் முண்டி அடித்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு 150 ரூபாய் அறவிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த டிக்கெட்டை பார்க்குறீங்க, இதுதான் டிக்கெட். அதோட நாங்கள் இதுதான் அந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சின்னு சொல்லி போர்டு எல்லாம் போட்டு கிடக்கு. உள்ளே போய் பார்ப்போம், எப்படி அந்த வர்த்தக கண்காட்சி இருக்குது, மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறதா இல்லை எப்படி பிரயோசனமாக இருக்கிறதுன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இந்த கண்காட்சிக்கு உள்ளுக்கு வந்த உடனே பாருங்க, இதில் எலக்ட்ரிக் கார் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த காரானது மின்சாரத்திலே, அதாவது சார்ஜ், பேட்டரி சார்ஜில் இயங்கக்கூடிய ஒரு வாகனத்தை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. இந்த வாகனமானது சீனா தயாரிப்பிலே 9 இருக்கைகளை கொண்டதாக இந்த வாகனம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பாருங்க இப்படி வாகனம் வந்து. அத்தோட பாருங்க இந்த ஆட்டோ வந்திருக்குது. வியாபார நோக்கிலே செய்யப்பட்ட வியாபாரத்திற்காக தேவைப்படும் பொருட்களை கொண்டு செல்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வண்ண பூச்சுகளுடன் காணப்படுகின்றது, நீலம் ஒரு கலரில். அதோட இஞ்சால பாருங்க மோட்டர் சைக்கிள் வந்திருக்குது, எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிள். பல்சர் அதுகள் மாதிரி தான் ஒரு மாடல் அமைப்பிலே எலக்ட்ரிக், அதாவது சார்ஜில் இயங்கக்கூடிய ஒரு மோட்டார் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
தற்போது முற்றவெளியில் நடைபெறும் மாபெரும் வர்த்தக கண்காட்சியை முன்னிட்டு இங்கும் நாம் மாபெரும் மலிவு விற்பனையில் எலக்ட்ரிக் வாகனங்களை வழங்கி வருகின்றோம். இந்த இடத்தில் நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தவற விடாதீர்கள். இன்று மட்டும்தான் இறுதி நாள் இந்த வாகன விலை கழிவுகளுடன் வாகனம் விற்கப்படுவதற்கு. இங்கே இந்த எனக்கு அருகிலே நிற்கின்ற இந்த மோட்டார் சைக்கிள் வந்து எலக்ட்ரிக் பைக். இந்த பைக்குக்கு நீங்கள் பெட்ரோலும் அடிக்க தேவையில்லை, புகையும் செக் பண்ண தேவையில்லை, சத்தமும் கேட்காது. நீங்கள் எங்கே போறீங்க எங்கே வாரீங்களான்னு பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் தெரியாது, மூன்றாவது வீட்டுக்காரனுக்கும் தெரியாது. விரும்பினா நீங்கள் ஓடி பார்க்கலாம், ஓடி பார்த்துடுங்க, ஓடி பார்க்கலாம். இந்த எலக்ட்ரிக் பைக் வந்து நீங்கள் பின்னால் வந்து தள்ளி திருப்பணும்னு சொன்னால் அதுக்கு கஷ்டப்பட்டு தள்ள தேவையில்லை. அது வந்து இயற்கையாக இங்கேயே வந்து ரிவர்ஸ் கியர் இருக்குது. ரிவர்ஸ் கியரில் நீங்கள் கை அமர்த்தி வச்சு ரிவர்ஸ் கியர் நீங்கள் தட்டினாலே அது பின்னாலே பின்னாலே போய் திருப்ப முடியும். இந்த ரிவர்ஸ் கியர் இருக்குது. நீங்கள் பெட்ரோலே அடிக்க வேண்டாம், மோட்டர் சைக்கிள் ஓடி திரியும். பெட்ரோல் அடிக்காமலே மோட்டர் சைக்கிள் ஓடலாம். வெறும் 4.5 மணி நேரம் சார்ஜ் போட்டால் போதும், 150 கிலோமீட்டர் ஓடலாம்.
இதில் பாருங்க பக்கோ வாகனம் நிற்கிது. பக்கோ வாகனமும் விற்பனைக்கு வந்திருக்குது. பாருங்க, மகேந்திரா என்று சொல்லி எழுதப்பட்ட மஞ்சள் நிறத்தினுடைய பக்கோ வாகனம் வந்திருக்கு. அதோட பாருங்க மற்ற பக்கோ வாகனங்களோட மாடல் அமைப்புகளில் நிற்கிது. மற்ற வாகனங்களும் விற்பனைக்கு வந்திருக்குது. அதில் வாகனங்களுடைய சிவப்பு வெள்ளை பக்கோ, மற்ற இந்த ஜீப்புகள், லொரிகள், அதனுடைய பாகங்கள் என்ன மாதிரி உற்பத்தி செய்யப்பட்டிருக்குது அதுகளை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இதில் பாருங்க இந்த இன்ஜினை பார்க்குறீங்க பாருங்க. இந்த பெரிய வாகனங்களுடைய லொரி, அதுகளுடைய அந்த ஜீப்புகள், அதுகளுடைய வாகனங்களுடைய அந்த இன்ஜினுடைய அமைப்பு என்ன மாதிரி அந்த தொழிற்படுறது, என்ஜின் எப்படி வேலை செய்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம் பாருங்க. அதோட இஞ்சால அந்த டிராக்டர், லேமஸ்டர், அது அந்த விவசாயத்துக்கு தேவைப்படுகின்ற பொருட்கள், இந்த உழவுகளை பயன்படுத்துகின்ற வீட்டு பார்வைக்காக படுத்திருக்கிறோம். உள்ளே பாருங்க, அந்த முள்ளு கலப்பை, மற்றது ரோட்டவில்லர் மிஷின், மற்றது இந்த இஞ்சால பார்த்தீங்கன்னா அந்த நெல்லுகள் வெட்டுறதுக்கு பயன்படுகின்ற அந்த மிஷின் எல்லாம் நிற்கிது பாருங்க. நெல் வெட்டுற மிஷின் எல்லாம் நிற்கிது. இதில் பாருங்க, வர்த்தக தொழில்துறை மன்றம் என்று யாழ்ப்பாணம் என்று சொல்லி உள்ளுக்கு அந்த அந்த சிற்பங்கள், அதாவது அந்த சிரட்டைகள் மற்றும் அந்த பலகையில் அந்த ஒவ்வொரு ஒரு வடிவமைப்பில் அந்த பலகையில் செய்யப்பட்ட பொருட்களை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. இதில் பாருங்க, அந்த பலகையை தான் முதன்மைப்படுத்தி செய்திருக்கிறோம். இதில் பாருங்க, ஒவ்வொரு நல்வரவு, மற்றது அந்த ஒவ்வொரு லட்சணைகள் பொறிக்கப்பட்ட செம்பியன், மற்றது அந்த பலகையெல்லாம் கூடுதலாக அந்த பொருட்களை செய்திருக்கணும். இதில் பாருங்க, அந்த மணிக்கூடுகளெல்லாம் அந்த பலகையெல்லாம் செய்திருக்கணும், அதை காட்சிப்படுத்தியிருக்கணும் உங்களுக்கு பாருங்க. மிகவும் அழகாக செய்யப்பட்ட ஒவ்வொரு சிற்பங்களைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் பாருங்க, பிள்ளையாரெல்லாம் அந்த பலகையில் செய்திருக்கிற லக்ஷ்மி. அத்தோட பாருங்க, இந்த சிரட்டையே பாருங்க, சிரட்டை அந்த கொச்செல்லாம் நீக்கி அந்த வடிவமைச்சு நல்ல வடிவாக இருக்குது. அதோட இஞ்சால பாருங்க, அந்த மணிக்கூடுகள், கொக்குகள், அந்த வீணைகளோட நிற்கிற மாதிரியெல்லாம் செய்திருக்கணும் பாருங்க வடிவாக. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வண்டிச்சில்ல சுற்றி போட்டு அந்த பரிசு பொருள் பெறுறது. அதோட இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மலையிலேருந்து தண்ணி வார மாதிரி அந்த கொக்குல வார மாதிரி ஒரு வடிவம் வச்சு செய்திருக்கிறேன்.
வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாணத்தின் 15வது சர்வதேச வர்த்தக கண்காட்சியை நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் ரீமேக்ஸ் நோ ரியாலிட்டி சார்பாக எங்களுடைய காட்சி கூட நாங்கள் அமைத்திருக்கின்றோம். எங்களுடைய சேல்ஸ் மேனேஜர் இருக்கிறார், எங்களுடைய ஹேமன் இருக்கிறார், எங்களுடைய ரியல்டர் ஜெனோன் இருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுடைய நிறுவனத்துல யாழ்ப்பாணத்துல காணிகள் வாங்க விற்க சிறந்த சேவையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட யாழ்ப்பாணத்துல சந்தை நியாயமான சந்தை விலைக்கு ஏற்றவாறு நாங்கள் காணிகளை உங்களுக்கு கொள்ளளவு செய்கிறோம். உங்களுக்கு என்ன ஆஃபர் என்றால் காணிகளை கொள்ளளவு செய்ய வார நபர்களுக்கு எந்த விதமான தரவு பணமும் நாங்கள் அறவிடுவதில்லை. நோபல் ரெயின் டெவலப்மெண்ட் கூடாக, அதாவது உங்களுக்கான புதிய வீடுகளை கட்டுமானம் செய்வதும், அத்தோடு வீடு மறு சீரமைக்க, வணிக கட்டடங்கள் அமைக்க பல்வேறுபட்ட சேவைகளை நாங்கள் இணைந்த இது Remax no reality, Remax Noble brain development. அத்தோடு இது யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, திருகோணமலையிலும் தன்னுடைய சேவையை விஸ்தரித்து செய்து கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்க முடியாது. எங்களுடைய பிசினஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் இந்த சர்மிலின் அவர்கள் இணைந்திருக்கின்றார். மிஸ், வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் ஷர்மின் ராஜீவன். யாழ்ப்பாணத்துல இயங்கிட்டு வர ரீமேக்ஸ் நோட் ரியாலிட்டி மற்றும் திருகோணமலையில இயங்கிட்டு வர ரீமேக்ஸ் நோட் ரியாலிட்டி பிசினஸ் டெவலப்மெண்ட் மேனேஜரா இருக்கேன். நாங்க இன்றைக்கு இந்த 3 நாளும் இந்த இடத்துல இருந்தாங்க. இதுல எங்களுக்கு வரவேற்பு தந்த அனைத்து மக்களுக்கும் அந்த கிளைண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கு 8:30 வரைக்கும் இருப்போம். யாராவது வர தவறுனா வாங்க, அல்லது எங்க ஆபீஸ் வாங்க. உங்களோட வீடு காணி வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு எங்களை தாராளமா தொடர்பு கொள்ளலாம். நீங்க காணி வேணும்னா இந்த விதமான டென்ஷனும் இல்லை. இது ஒரு 2018ல இருந்து யாழ்ப்பாணத்துல இயங்கிட்டு வர்ற ஒரு நம்பிக்கையான ஒரு ரீமேக்ஸ் நோட் ரியாலிட்டி என்ற நிறுவனம். எல்லாரும் வாங்க.
இன்றைய தினம் இங்கே இந்த காட்சி கூடத்துக்கு வருகை வந்து உங்களுக்கு இந்த காணொலியை பதிவு செய்ய சப்போர்ட் பண்ணி நாங்கள் காண்டீவன் வியூக்கு உங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நானும் அவருக்கு சப்ஸ்கிரைபர் தான். நீங்களும் அவருடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் இதை விட அதிகமான சிறந்த காணொலிகளை மக்களுக்கு அளிக்க வேண்டும். அதோடு இந்த காணொலியை பார்க்கிறால் அவர்கள் பயன்பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
මේක මොනවද?
Printing machine එක මේක.
ප්‍රින්ටිං. ආ. ඔක්කොම මේ ප්‍රින්ටිං ද?
Printing packing machine ඒවා තියෙන්නේ.
ஆ, பேக்கிங் ඔක්කොම. ஆ. இதில் பாருங்க, பிரிண்டிங் பேக்கிங் பண்ணுற மிஷின்கள் இருக்குதான். இதெல்லாம் பாருங்க. இந்த கண்காட்சியில் பாருங்க, கம்பாந்தோட்டையிலிருந்து தொதல் விற்பனைக்காக இங்கே கொண்டு வந்து தொதல் விற்பனை செய்கிறார்கள். அதில் விற்பனை செய்யப்படுகின்ற ஒவ்வொரு தொதல் பாருங்க, அந்த கஜு எல்லாம் போட்டு கச்சான் எல்லாம் போட்டு சிங்கள ஆக்களின் அந்த கடையில் கூடுதலாக இந்த இடத்துல வந்திருக்குது. இந்த இடத்துல தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்பட்டு சிறு கைத்தொழிலாளர்களுடைய அவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.